சோ
ஆலோலமே அண்ணன் கௌதாரிகள் ஆலோலமே ஆலோலமே.
ஆலோலம் பாடுகின்ற மாதே, இவள் யாரோ எனக்கு தெரியாதே. ஆனாலும் இந்த மாதை போலே நான் அறியேனே இந்த உலகிலே. அந்த கழுகு மாலை வாழும் தேவா, உனக்கு கல்யாணம் செய்து வைக்க போறேன்.
ஆலோலம்.
பெண்ணே, யார் நீ? இங்க என்ன செய்து கொண்டிருக்க? நீ யார்?
முதலில் நீங்கள் யார்?
நான் ஒரு திரிலோக சஞ்சாரி.
அப்படி என்றால்?
மூவுலகையும் சுற்றி வருபவன். மும்மூர்த்திகளையும் தரிசித்து விட்டு என்னை நாரத முனிவர் என்று அழைப்பார்.
அப்படியா? தாங்கள் வந்த காரணம்?
எந்த ஊரோ என்ன பேரோ நீ எனக்கு சொல்வாய், இச்சை கொண்டேன் கேட்பதற்கு அலட்சியமாகாது. அழகிய வேள்வி மலை சிற்றூர் நம்பிராசன் வளர்த்தெடுத்த தாயாரோ நங்கை அவள் மோகினி. இன்னும் மனமானதோ, ஓஹோ இன்னும் மனமானதோ இல்லையோ சொல்லு, இச்சை கொண்டேன் கேட்பதற்கு அலட்சியமாகாது. உன்னுடைய பெயரில் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? தாய் தந்தையர் யார்?
எனது பெயர் வள்ளி.
ஸ்னேகான்னு சொன்னாங்க.
அதை சொன்னால் இக்கதைக்கு பொருத்தமாகாது அல்லவா?
அப்படியா? சரி.
எனது பெயர் வள்ளி. எனது தந்தை நம்பிராஜன், தாய் நங்கை மோகினி. நான் இங்கே கிளி விரட்டி கொண்டிருக்கிறேன்.
கிளி முடிக்கிட்டு இருக்கிற?
ஆம்.
காக்கா கிளி முடுக்கிற. இந்த நம்பிராஜனும் நங்கி மோகினியும் உன்னை பெற்றவர்களா?
இல்லை, வளர்த்தவர்கள்.
அதுதான் நான் கேட்டேன். பெத்த தாய் தகப்பனா இருந்தா இந்த மாதிரி ஒரு அத்துவான காட்டுல ஒரு வலசு பிள்ளை கொண்டு வந்து கிளி முடுக்கு போடுவாங்களா? தத்து பிள்ளைங்கிறனால தான், தத்து எடுத்தவங்க தான் நீ. தத்து பிள்ளைங்கிறனால தான் இந்த மாதிரி அத்துவான காட்டுல கொண்டு வந்து விட்டாங்க.
அப்படியெல்லாம் இல்லை. அவர்கள் என் மீது மிகவும் பாசம் கொண்டுள்ளார்கள். இது எங்கள் குல வழக்கம்.
என்னதான் இருக்கட்டும்னே, ஒரு புள்ள கல்யாண வயசுல இருக்கிற பிள்ளையை கொண்டு வந்து இப்படி எல்லாம் வந்து பொறுப்பு இல்லாம தன்னப்பால் விடுவாங்களா?
எங்கள் வீட்டில் 3 வருடமாக எனக்கு ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆம்.
3 வருஷமா தான் பாக்குறாங்களா?
இக்கதையில் ஆம்.
அதனால நான் ஒரு பையனை பார்த்து சொல்றேன். அருமையான பையன். பையன் பேர் மொட்டையாண்டி, அம்மா நீலி, அப்ப மாயாண்டி, மாமன் மாடோட்டி. அருமையான குடும்பம். பேசாமல் அந்த பையனை திருமணம் செய்வோம்.
இல்லை, என் தாய் தந்தையின் சம்மதம் தான்
அவங்க தான் பொறுப்பு இல்லாம இருக்காங்களே, நான் சொல்றதை செய்ய. நீ என்ன சொன்னாலும் கேட்கப் போவதில்லை. நான் உன்னிடம் ஒரு சத்தியம் செய்கின்றேன். உன்னை அந்த கழுகாசல பூபதிக்கு திருமணம் செய்து வைத்தே தீருவேன். அப்படி செய்யாவிட்டால் என் பெயர் நாரதனும் அல்ல, நான் அணிந்திருப்பது முப்பரி நூறும் அல்ல, நான் அந்த நான்முகனின் மனமும் அல்ல. இதோ உன்னை ஒரு சித்திரமாக வரைந்து, இல்லை இல்லை லேட்டாயிரும், என்னுடைய செல்போனிலே படம் எடுத்துக்கொண்டு செல்கின்றேன். அந்த கடையாசல பூபதி காட்டப் போகின்றேன். ஆம் செய்தார் கல்யாண் தன்னானே நானே நன்னா நனம் தானே நன்னே நானே நன்னா.
ஆ தாந்தைய தன்னானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
ஆமா ஆம் செய்தார் கல்யாணம் செய்திடம்மா அந்த கந்தவடி வேலனையே.
ஆ தாந்தைய தன்னானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் பாலில் தலை முழுகும் அந்த பழனி மலை வேலனம்மா.
ஆ தாந்திர தன்னானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
ஆமா ஆம் செய்தார் தேனில் தலை மூழுகும் அந்த தென்பழனி வேலனம்மா.
ஆ தாந்திர தன்னானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
அம்மா ஆம் செய்தார் மல்லிகை பூ போட்டுமே உன்னை மஞ்சளிலே நீராட்டுவார்.
ஆ தாந்திர தன்னானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் செண்பக பூ போட்டுமே உன்னை சீராட்டி தாலாட்டுவார்.
ஆ தாந்திர தன்னானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
ஸ்டாப். அப்படிங்கிறது. இப்போ அந்த நாரதர் அந்த வள்ளிக்கு ஒரு அட்வைஸ் பண்ணார். இப்ப சொன்ன அட்வைஸ். இப்போ நான் இங்க வந்து ஒரு கொங்கு நாரதரா வந்திருக்கிறேன். நம்ம கொங்கு வள்ளிகளுக்கு என்ன சொல்லணுங்கிறத சொல்றேன். நம்ம கொங்கு வள்ளிகள் கவனமா கேட்டுங்க. நம்ம கொங்கு வள்ளிகளுக்கான ஒரு அட்வைஸ். ஆம் செய்தார் கல்யாணம் செய்திடம்மா நம்ம கவுண்டனுட்டு பையனையே.
ஆ தாந்திர தன்னானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
ஆமா ஆம் செய்தார் காராள வம்சத்தவே கபடு எதுவும் தெரியாதவே.
தாம் செய்த தன்னே நானே நன்னா. தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் வேளாளங்கோத்தீரந்தா அவன் வினை ஏதும் தெரியாதவே.
தாம் செய்த தன்னே நானே நன்னா.
ஆமா.
தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் கோபம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும், இருந்தாலும் குணமானவே.
தாம் செய்த தன்னே நானே நன்னா. தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் மலை போல பாசம் வைப்பான், அதே மனத்திலேயே அடக்கி வைப்பான்.
தாம் செய்த தன்னே நானே நன்னா.
ஆமா.
தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் பணங்காசு சேர்த்து வைப்பான், உன்னை பக்குவமா பார்த்துக்குவான்.
தாம் செய்த தன்னே நானே நன்னா.
ஆமா.
தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் தன்னானே நானே நன்னா, தனம் தானே நன்னே நானே நன்னா.
தாம் செய்த தன்னே நானே நன்னா. தானே நானே நானே நன்னா.
நீ காலேஜ் போனாலுமே கலைகள் எல்லாம் கற்றாலுமே.
தாம் செய்த தன்னே நானே நன்னா. தானே நானே நானே நன்னா.
நீ ஃபாரினுக்கு போனாலுமே அந்த பணங்காசு சேர்த்தாலுமே.
தாம் செய்த தன்னே நானே நன்னா. தானே நானே நானே நன்னா.
நீ கல்யாணம் செய்திடம்மா நம்ம கவுண்டருட்டு பையனையே.
தாம் செய்த தன்னே நானே நன்னா. தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் பாதை நீ மாறினாலோ ஐயோ பழிபாவம் வந்திடுமே.
தாம் செய்த தன்னே நானே நன்னா. தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் ஊரு சிரிச்சிடுமே, நம்ம உற்ற சனம் பேசிடுமே.
தாம் செய்த தன்னே நானே நன்னா, தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் நாடு கிழிச்சிடுமே, நல்ல சனம் பேசிடுமே.
தாம் செய்த தன்னே நானே நன்னா, தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் அத்தை மகன் இருக்க, உனக்கு அயல் ஜாதி மாப்பிள்ளையா?
தாம் செய்த தன்னே நானே நன்னா, தானே நானே நானே நன்னா.
ஆம் செய்தார் மாமன் மகன் இருக்க, கண்ணே மறு சாதி உனக்கேதற்கு?
ஆம் செய்த தன்னே நானே நன்னா, தானே நானே நானே நன்னா.
சோ கல்யாணம் செய்திடம்மா, நம்ம கவுண்டனூட்டு பையனையே.
ஆமா. தாம் செய்த தன்னே நானே நன்னா, தானே நானே நானே நன்னா.
தாம் தைய.
தகதிகதோம் திகதிகதை தாதாதைய தரிகதை.
இப்போ தாமரப்பாடி.